மலர்கள் வந்துருச்சு, ஆனா அத்தி காய் மட்டும் வரவே இல்லை.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அத்தி மரத்தின் மீது சத்தியமாக. அத்தியை பத்தி பேசும்போதே ஒரு அத்தி கீழே விழுகுது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த அத்தியின் மீது சத்தியமாக அப்படின்னு இறைவன் திருக்குர்ஆன்ல சொல்றான். அத்தியாயம் தொண்ணூத்தி அஞ்சு வசனம் ஒன்று. அதுல அத்தி மரத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு இறைவன் சொல்றான். பலவேறு பொருட்களின் மீது சத்தியமாக, ஓடுகின்ற குதிரையின் மீது சத்தியமாக அப்படின்னு பலவேறு விஷயங்கள் மீது சத்தியமாக இறைவன் சொல்றான். ஆனால் அத்தியின் மீது சத்தியமாகன்னு சொல்லப்பட்ட அந்த அத்தி மரம் இந்த அத்தி மரம் தான். அதை ஜூம் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரியுது, அந்த கிளைகள்ல அப்படியே ஒட்டி கொண்டு வளருது. அந்த இலையில இருந்து அது வரல, இலைகளுடைய காம்புல இருந்து வரல, அந்த முக்கியமான கிளையில இருந்து அது ஒட்டி கொண்டு அப்படியே பிடிச்சுக்கிட்டு வளருது. கிட்டத்தட்ட நெல்லிக்காயை இது மாதிரி நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி முழுமையாக மரம் முழுவதும், இவ்வளவு பெரிய மரம் அவ்வளவுலையும் இந்த அத்தி வந்து அப்படியே ஒட்டி கொண்டு வளருது. எதற்காக இறைவன் அத்தியின் மீது சத்தியம் செய்தான்? இந்த அத்தியின் மீது சத்தியம் செய்கிற அளவிற்கு இதுல என்ன இருக்கு? இங்க இருந்து அமெரிக்கர்கள் இந்த அத்தி மரத்தை கொண்டு போய் அமெரிக்காவில் வச்சு வளர்த்து பார்த்தாங்க, வரவே இல்லை. ஏன் வரவில்லை? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் உண்மை இருக்கு. அந்த அறிவியல் செய்தியை நான் தெரிந்து கொண்ட போது பிரமிச்சு போனேன். அத்தியின் மீது சத்தியமாகன்னு சொல்றதுக்கு அவ்வளோ பெரிய ரீசன்ஸ் இருக்குது. இன்னைக்கு இந்த சூழல்ல இறைவன் திருக்குரானில் சொன்ன இந்த அத்திமரத்தினுடைய அத்தாட்சியோடு இங்கிருந்து இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதில் பெரிய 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 பாக்கியம் அடைந்தவர்களாக உணர்றோம். ஒவ்வொன்றையும் ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டிய அவசியமும் இருக்கிறது. அதை அறிவிக்க வேண்டிய, தெரியப்படுத்த வேண்டிய, பகிர வேண்டிய தேவையும் இருக்கிறது.
என்ன என்ன பாருங்கள், நம்ம ஈசல் போகிறதுக்கு மரத்துக்கு யூஸ் பண்ணுற கேப்பு நம்ம அத்திப்பழத்தில் மட்டும்தான் அப்படி உடச்சோன்னு இந்த ஈசல் பார்க்க முடியும்.
ம் ம்
என்ன பாருங்கள், எனக்கு பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு இது ஃபுல்லாக இப்போ வெளியே போயிடுச்சு.
ம்
ஹோல் விழுந்தாலும் வெளியே போயிடுச்சு. பார்ப்போம் ஏதாவது ஒரு பழத்தில் கண் கன்ஃபார்ம் இருக்குது. இப்போ நான் இதை உடச்சேன் இருந்தது, இதில் இருக்கான்னு பார்ப்போம். என்ன பாருங்கள், என்ன பார்த்தீங்களா, உடச்சோடனே உள்ளே இருந்த ஈசல் பறக்குது பார்த்தீங்களா?
ம் ஈசல்.
என்ன பாருங்கள்,
ம் மாஷா அல்லாஹ்.
ஈசல் பறக்குது பார்த்தீங்களா?
ம்
இந்த ஈசல் இருக்குது அப்படின்னா மரத்தில் கெமிக்கல் இல்லைன்னு அர்த்தம்.
ம்
இப்போ தான் உரம் மருந்து நிறையா வந்துருச்சு.
சுபஹானல்லாஹ்.
அமெரிக்காவுல அத்தி மரத்தை உருவாக்குவதற்கான முதல் சூழலை உருவாக்குகிறார்கள். அத்தி மரத்தை கொண்டு போய் அங்க நட்டாச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வருது. அது நல்லா வளர்ந்துருச்சு, இலையெல்லாம் அருமையா வந்துருச்சு, பூச்சி அடிக்கல, மலர்கள் வந்துருச்சு. ஆனா அத்தி காய் மட்டும் வரவே இல்லை. என்னடா இது, பூ வரைக்கும் வந்துருச்சு, இவ்வளவு வருஷம் ஆகியும் ஒரு அத்தி காயும் அதுல இருந்து ஒரு பழத்தை உருவாக்க முடியலன்னு பயங்கரமான டென்ஷன் அவங்களுக்கு புரியவே இல்லை. அது ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தப்படுது. ஏன் அந்த ஆய்வுல ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு கொடுக்கிற விஷயம் தான் இப்ப நம்ம வந்து அதிர்ச்சி ஆகக்கூடிய ஒரு விஷயம். என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த அத்தி மரம் தானாக பூ பூக்கிறது, ஆனால் அது தானாக காய்களை உருவாக்குவது கிடையாது. தானாக அத்திமரத்தின் பூக்களில் மகரந்த சேர்க்கை நடைபெறுவது கிடையாது. அதை யாரு செஞ்சு வைக்கணும் அப்படின்னா, குளவிகள் அப்படிங்கிற வண்டினத்தை சேர்ந்த அந்த பூச்சிகள் வந்து அந்த மகரந்த சேர்க்கையை செஞ்சு வைக்கணும். என்ன நடக்குது அப்படிங்கிற ப்ராசஸ் தான் இருக்கிறதுலே பெரிய சயின்ஸ், பெரிய மேஜிக் மிராக்கிள். என்னன்னா, பெண் குளவி இருக்குல்ல, அந்த பெண் குளவி இந்த அத்தி மரத்தினுடைய பூவுக்கு உள்ள போய் பல படிநிலைகள் இருக்கு, ஏழு எட்டு படிநிலைகள் இருக்கு, கடினமான படிநிலைகள், அண்டாக்கா ககுமா புக்கா குகும்ன்ற மாதிரி அந்த படிநிலைகளை எல்லாம் தாண்டி உள்ள போய் முட்டையிட்டுட்டு வரணும். பல பெண் குளவிகளால உள்ள போகவே முடியாதான். ஏன்னா அதுல நாலஞ்சு ஸ்டெப்பை தாண்டும் போதே அதனுடைய ரெக்கைகள் கிழிக்கப்பட்டு செத்து போயிருமா. அதையும் தாண்டி சில அத்திமரங்கள்ல ஆண் பூக்கள் மட்டும் இருக்கும், சில அத்திமரங்கள்ல பெண் பூக்கள் மட்டும் இருக்கும், சில அத்திமரங்கள்ல பெண் பூவும் ஆண் பூவும் மட்டும் இருக்கும். இப்படி இப்படி மூன்று விதமான க கலவைகளாக அத்திமரங்கள் பூ பூக்குது. அப்போ இந்த பெண் குளவி என்ன செய்யுமா, தன்னுடைய ரெக்கைகளை வலிமைப்படுத்திக்கிட்டு வைராக்கியமாக நான் இதுக்குள்ள போயே தீர்வேன்னு முடிவு பண்ணி அந்த ஏழு எட்டு கடினமான படிநிலைகளை தாண்டி ரெக்கை கிழிச்சாலும் பரவாயில்ல, உடம்பு கீறலானாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த குளவி உள்ளுக்குள்ள போய் கடைசியா முட்டையிட்டுருது. முட்டையிட்டு முடிச்ச உடனேயும் பல பெண் குளவிகளால வெளியே வர முடியாது, செத்து போயிரும் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் இருக்கு. இன்னும் ஆண் குளவிகளால கண்டிப்பா வெளியே வர முடியாது. அந்த உள்ள முட்டை போட்டுச்சுல, அதுல இருந்து பொறிச்சு ஆண் குளவிகள் இருக்குன்னா அந்த ஆண் குளவிகளால வெளியே வர முடியாது. வெளியே வர்ற ப்ராசஸ்லயே அது செத்துருமா. உள்ள இருந்து வர குட்டி குட்டி பெண் குளவிகள் மட்டும்தான் தப்பிச்சு வெளியே வருமா. அந்த டெக்னிக்கை இறைவன் அந்த பெண் குளவிகளுக்கு தான் கொடுத்துருக்கான். அதுல கூட அப்படி அந்த குட்டி குட்டி பெண் குளவிகள் தப்பிச்சு வெளியே வரும்போது அதுல இருக்க மகரந்தங்களை ஒட்டி கொண்டு வந்து ஆண் மகரந்தங்களோடு சேர்த்து. அப்படித்தான் வந்து அத்தியில குளவிகள் மூலமாக மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அப்படி மகரந்த சேர்க்கை குளவிகளால் நடைபெற்றால் மட்டும்தான் அது காயாகி கனியாகிங்கிற ப்ராசஸ் நடக்குதுங்கிற ரிசர்ச்சை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரிசர்ச்சை கண்டுபிடிச்சு இதை அதிகாரப்பூர்வமாக அறிக்கை சமைத்து சமர்ப்பித்து அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு அமெரிக்கா என்ன பண்ணுச்சுன்னா குளவிகளை இறக்குமதி செஞ்சுச்சு. குளவிகளை இறக்குமதி செஞ்ச பிறகுதான் அங்க அத்தி மரத்திலிருந்து காய் காத்து அத்திக்காய் அத்திக்கனி அப்படிங்கிற விஷயத்த அவங்களால உருவாக்கவே முடிந்தது. அப்படின்னா இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த அத்தி மரங்கள், அத்தி காய்கள், அத்தி கனிகள், ப்ராசஸ்டு அத்தி, இதுக்கு பின்னாடி குளவிகளினுடைய இத்தனை பெரிய வரலாறு இருக்கிறது. இறைவன் ஜோடி ஜோடியாக படைத்தான். இங்க அத்தியையும் குளவியையும் சேர்த்து படைச்சு கொடுத்திருக்கான் பாருங்க. எவ்வளவு பெரிய அதிசயம்.